வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் 8 கண்டஸ்டன்ஸோட லேட்டஸ்ட் இன்ஸ்டாகிராம் போஸ்ட் மூலமாக ஒரு சில அப்டேட்ஸ் வந்து இருக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ Manjari ஜோடியாக வரதா இருக்கட்டும், அண்ட் then Anshi வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசாக ஒரு பாதையில் வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக தர்ஷிகா வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய லைக் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ரீசெண்டாக அவங்க ஷேர் பண்ண பிக்சர் தான் வந்து இது. ஸோ ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் இவங்களோட பிக்சர்ஸை வந்து அவங்க நியூ போஸ்ட் அப்படின்ற மாதிரி ஸ்டோரியில் செட் பண்ணி போஸ்ட்டும் போட்டிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். அண்ட் then இன்னொரு பக்கம் விஜய் விஷாலும் சரி, லைக் தர்ஷிகாவும் சரி, அவங்களோட அப்டேட்ஸ் வந்து ரெகுலராக போடுறதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதே மாதிரி விஜய் விஷால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது லைக் சைமன் கேரக்டர் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்லோட் பண்ணியிருக்காரு, சோனியா சாங் போட்டு. ஸோ அதில் ஒரு சில ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து அவர் பண்ணுறாரு, லைக் சைமன் மேனரிசமில் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாரு. ஸோ அந்த பிக்சர்ஸ் தான் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் பவித்ரா வந்து பார்த்திங்க அப்படின்னா குன்றக்குடின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஊரில் ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. ஸோ அங்கே ஒரு ஃபேன் நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்து எடுக்கிறாங்க. அந்த பர்டிகுலர் ஃபேனோட பேஜை சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பவித்ரா வந்து அதில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ பவித்ரா வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ்வலாக லைக் கோயில் போகிறது நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கான போஸ்ட் தான் நிறைய நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதில் இதுவும் ஒன்று. ரீசெண்டாக அவங்க இந்த பர்டிகுலர் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சிவகுமார் எஸ் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி like no gain no pain அப்படின்ற மாதிரி போஸ்ட் வந்து ஒன்று போட்டிருந்தாரு. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சத்யாவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்லி லைக் நிறைய பேர் வந்து ஜிம், கார்டியா, லைக் ஸ்விம் பண்ணுறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து ஆக்டிவிட்டி பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் then Sathya வந்து இன்னொரு விஷயம், லைக் அவர் ஏதோ ஒரு ஷூட்டில் இருக்கிற மாதிரியும் அங்கே எடுக்கப்பட்ட பிக்சர்ஸையும் வந்து அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அது ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. And then Bigg Boss Anshida வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக ஒரு ஆன்லைன் கிளாத் ஷாப்பிங் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கிடையாது, அவங்க அம்மா பேரில். ஸோ அவங்க அம்மா தான் வந்து இதை ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவும் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நிறைய சுடிஸ் வந்து அவங்க வந்து போட்டு லைக் இந்த மாதிரி போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்டடாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவங்க பேஜை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க நிறைய போஸ்ட் வந்து லைக் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கிளாத்ஸ் வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் அவங்க வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவோட பிஸ்னஸ்க்கு ஒரு ப்ரொமோஷன் கண்டென்ட்டாக வந்து இவங்களே இருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல் தான் அவங்க அம்மாவுக்கு. எஸ், அந்த பிக்சர்ஸ் தான் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்டில் உங்களுக்கு வந்து நிறைய பிக்சர்ஸ் தேவைப்படுது, இல்லை அந்த ஆன்லைன் கிளாத் ஷாப்பிங் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களோட பேஜை நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களை நேவிகேட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா Manjari. ஸோ Manjari வந்து ஆல்ரெடி மேரிட் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். பட் இந்த பர்டிகுலர் பர்சன் இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத வந்து லைக் Manjari அவங்களோட இன்ஸ்டாகிராம் பதிவு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் அவங்க வந்து லைக் இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். பட் இந்த பர்டிகுலர் பிக்சர்ஸ் வந்து இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. லைக் அவங்க வந்து ஜோடியாக இருக்கிற மாதிரி இருக்கிற இந்த பிக்சர் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அண்ட் then ஜாக்லினும் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து கமெண்ட்ல கலாய்ச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றியும் நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் then ரீசெண்டாக ஆனந்தியோட பர்த்டே வந்து ஆகஸ்ட் 19th நினைக்கிறேன். ஸோ அப்போ ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் வந்து நடந்திருக்கு. ஸோ அதுக்கான பிக்சர் ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஹாப்பி பர்த்டே ஆனந்தி அப்படின்ற மாதிரி பேக் ட்ராப்பில் பர்த்டே டெக்கரேஷன்லாம் வந்து பண்ணி ரயான் அண்ட் ஜாக்லின் வந்து பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இருந்தாங்க. பர்த்டே செலிப்ரேஷனுக்கான பிக்சர்ஸ் வந்து நம்மளால பார்க்க முடியல. ஸோ இப்போ அந்த பர்டிகுலர் பிக்சர்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா Anshida அவங்களோட ஸ்டோரியில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் யார் யாரெல்லாம் வந்து அந்த பர்த்டே ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியும். எஸ், ரயான், ஜாக்லின், ஆனந்தி, அதுக்கப்புறம் Anshida, அதுக்கப்புறம் பவித்ரா, அதுக்கப்புறம் முத்துக்குமரன் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் பர்த்டே செலிப்ரேஷனில் இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் ஹாப்பி பர்த்டே டி அனு அப்படின்ற மாதிரி ஆனந்தி அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு டேக் பண்ணி இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் இந்த பர்டிகுலர் பிக்சரை வந்து Anshida வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் ரிலேட்டடான, பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.